படகு மூலம் தப்பிச் செல்ல திட்டமிட்ட சம்பத் மனம்பேரி பாதாள குழுக்கள் தொடர்பாக ஜப்பானில் கருத்து தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க.
අපිට මේ මතු පිට තලයේ රාජ්‍යයක් තියෙනවා වගේම ඇතුළෙත් රාජ්‍යයක් තිබුණා ඒගොල්ලන්ට.
ஹரக்கட்டாவிடம் பணம் கோரிய இருபது அரசியல்வாதிகள். இவை தொடர்பாக இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். சம்பத் மனம்பேரி அண்மை காலமாக அடிக்கடி பேசு பொருளுக்கு உள்ளாகி வரக்கூடிய நபர். இவர் அண்மையில் கைது செய்யப்பட்டு தீவிரமாக விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வந்தார். அவரிடமிருந்து பல்வேறு தகவல்கள் கிடைக்கப்பெற்ற வண்ணம் இருக்கின்றன. அண்மையில் மேல் மாகாண குற்றத்தடுப்பு பிரிவிடம் அவர் ஒப்படைக்கப்பட்டார். கடந்த வெள்ளிக்கிழமை முதல் அவரை மேல் மாகாண குற்றத்தடுப்பு பிரிவு தீவிரமாக விசாரணைக்கு உட்படுத்தி வருகிறது. அதன் மூலமாக பல புதிய தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த வருடத்தின் ஆரம்பத்தில் பாதாள குழு உறுப்பினர் கஜா என்று சொல்லக்கூடிய நபர் படுகொலை செய்யப்பட்டார். அவரோடு அவருடைய பிள்ளைகள் இருவரும் கூட கொலை செய்யப்பட்டார்கள். அந்த கொலை தொடர்பில் தற்போது ஒரு தகவலை வெளியிட்டிருக்கின்றார் இந்த சம்பத் மனம்பேரி. பெக்கோ சமன் உள்ளிட்ட தரப்பினர் திட்டமிட்டு தான் இவரை கொலை செய்திருந்தார்கள். ஆனால் அந்த கொலையை செய்த துப்பாக்கிதாரி கைது செய்யப்பட்டார். ஆனால் அந்த துப்பாக்கிதாரிக்கு யார் ஆயுதத்தை வழங்கியது என்பது தொடர்பாகவே சம்பத் மனம்பேரி தெரிவித்திருக்கின்றார். அதாவது சம்பத் மனம்பேரியே அந்த துப்பாக்கிதாரிக்கு ஆயுதத்தை கொண்டு சென்று கொடுத்ததாக தற்போது அவர் ஒப்புக்கொண்டிருக்கின்றார். ஏற்கனவே ஆயுத பரிமாற்றம், போதைப் பொருள் வர்த்தகம் உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகள் தொடர்பாக பல தகவல்களை சம்பத் மனம்பேரி வழங்கியிருக்கின்றார். இவ்வாறான நிலையிலேயே இந்த புதிய தகவலையும் கூட அவர் வழங்கியிருக்கின்றார். இந்த ஐஸ் போதைப் பொருள் கொள்கலன் தொடர்பாகவும் அவர் கருத்து வெளியிட்டிருக்கின்றார். அதாவது வெளிநாட்டிலிருந்து பெக்கோ சமன் சம்பத் மனம்பேரிக்கு தொலைபேசி மூலமாக ஒரு அழைப்பை ஏற்படுத்தியிருக்கின்றார். அந்த அழைப்பை ஏற்படுத்திய பெக்கோ சமன் ஒரு முக்கியமான விடயம், அதாவது இரண்டு கொள்கலன்கள் இருக்கின்றன, அவற்றை நீங்கள் கிளியர் செய்து கொடுக்க வேண்டும், அதாவது அவற்றை நீங்கள் பொறுப்பேற்று அதற்கான வேலை திட்டங்களை முன்னெடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பெக்கோ சமன் சம்பத் மனம்பேரிக்கு சொல்லியிருக்கிறாரு. அந்த சந்தர்ப்பத்தில் சம்பத் மனம்பேரி பெக்கோ சமனிடம் கேட்டிருக்கின்றார், இதில் ஏதாவது சிக்கல் இருக்கிறதா அப்படின்னு சொல்லி. ஆனா அவர் அதற்கு எவ்வித சிக்கலும் இல்லை, ஒரு வகையான கற்கள் தான் இந்த கொள்கலன்களில் இருக்கின்றன, எனவே அவற்றை நீங்கள் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள், ஏனைய விடயங்களை பிறகு சொல்கின்றேன் என்று தான் கூறியிருக்கின்றார். இப்படி அந்த இரண்டு கொள்கலன்களையும் துறைமுகத்திலிருந்து விடுவித்து அதனை மித்தனிய பகுதிக்கு இவர் கொண்டு சென்றிருக்கின்றார். அதற்கு பின்னர் தான் அந்த கொள்கலனில் ஐஸ் தயாரிப்பதற்கான போதைப் பொருள் இருப்பதை அவர் அறிந்து கொண்டிருக்கின்றார். அதற்கு பின்னர் கெஹல் பத்ர பத்மே, பெக்கோ சமன் ஆகியோர் கைது செய்யப்பட்ட பிறகுதான் இவரும் இவருடைய சகோதரரான பியால் மனம்பேரி என்பவரும் அந்த கொள்கலனில் இருந்த அந்த ஐஸ் போதைப் பொருள் தயாரிப்புக்கான ரசாயனங்களை மறைத்து வைப்பதற்கு திட்டமிட்டிருக்கின்றார்கள். ஆனால் அது வெற்றியளிக்கவில்லை. இந்த ஐஸ் போதைப் பொருள் தொடர்பான தகவல் தெரிந்தவுடனேயே அவர் தருண் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நபரின் உதவியோடு படகு மூலமாக இந்தியாவுக்கு தப்பிச் சென்று இந்தியாவிலிருந்து வேறு ஒரு நாட்டுக்கு செல்வதற்கு திட்டமிட்டிருந்ததாகவும் அதற்கு முன்னரே சம்பத் மனம்பேரியை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் ஆகையினாலே தலைமறைவாகி இருக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டதாகவும் கூட சம்பத் மனம்பேரி தெரிவித்திருக்கின்றார். மற்றொரு பாதாள உலக குழு தலைவர் தான் இந்த ஹரக்கட்டா. இவரும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் தொடர்பாக தற்போது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தான் இவர் கைது செய்யப்பட்டார். அதாவது கிட்டத்தட்ட இரண்டரை வருடங்களாக தடுப்பு காவலில் வைத்து அவர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றார். இவரை பல சந்தர்ப்பங்களில் கொலை செய்வதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. அந்த கொலை முயற்சிகள் தடுத்து நிறுத்தப்பட்டாலும் கூட தொடர்ந்தும் அவர் தடுப்பு காவலில் வைத்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றார். தொடர்ச்சியாக அவர் நீதிமன்றத்திற்கு கொண்டு வருகின்ற பொழுது ஊடகங்களை நோக்கி ஒரு கருத்தை அவர் வளமையாக கூறி வருகின்றார். ஒரு அரசியல்வாதியுடைய பெயரை கூறுகின்றார். அதே போன்று ஒரு போலீஸ் அதிகாரியினுடைய பெயரையும் கூறுகின்றார்.
කෝටියක් විතර වියදම් කරලා මාව තංගල්ලේ තියන් ඉන්න ටිරාන් අලස්ටයි දේශබන්දු තෙන්නකෝන්ටයි කෝටි තිහක් දුන්නේ නැති එකට. ඒක දාන්න.
இவர்கள் கோடிக்கணக்கில் பணத்தை தன்னிடம் கேட்டதாகவும் அதை கொடுக்க மறுத்ததாலேயே தான் கைது செய்யப்பட்டு தற்போது தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருப்பதாகவும் தொடர்ச்சியாக அவர் கூறி வருகின்றார். இப்படியான நிலையில் ஹரக்கட்டாவினுடைய தந்தையார் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவைக்கு மூன்று பக்கங்கள் அடங்கிய கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்திருக்கின்றார். அந்த கடிதத்தில் இருபதுக்கு மேற்பட்ட அரசியல்வாதிகள் ஹரக்கட்டாவிடம் லஞ்சமாக பணம் கேட்டதாகவும் அவ்வாறு கேட்கப்பட்ட கோடிக்கணக்கான பணத்தை கொடுக்க மறுத்ததன் காரணமாகவே அவர் தற்போது தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருப்பதாகவும் அந்த அரசியல்வாதிகள் தொடர்பான தகவல்களை லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முறைப்பாட்டின் மூலமாக தெரிவிப்பதற்கு ஹரக்கட்டா தயாராக இருப்பதாகவும் தற்போது தடுப்பு காவலில் இருப்பதால் அதனை அவரால் செய்ய முடியாதிருப்பதாகவும் தெரிவித்திருக்கக்கூடிய அவருடைய தந்தை அதற்கான அனுமதியை பெற்றுத் தருமாறு ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவைக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். அந்த கடிதம் ஏற்றுக்கொள்ளப்படுமா? அதற்கு பின்னர் ஹரக்கட்டா லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் ஆஜராகி இந்த தகவல்களை வழங்குவதற்கு அனுமதி கிடைக்கப்பெறுமா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த சந்தர்ப்பத்தில் ஜப்பானுக்கு விஜயம் செய்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அங்கிருக்கக்கூடிய இலங்கையர்கள் மத்தியில் உரையாற்றிய போது இலங்கையில் இருக்கக்கூடிய பாதாள உலக செயற்பாடுகள் தொடர்பாக பேசியிருக்கின்றார்.
අපිට මේ මතු පිට තලයේ රාජ්‍යයක් තියෙනවා වගේම ඇතුළත් රාජ්‍යයක් තිබුණා ඒගොල්ලන්ට. සාමාන්‍ය අපි ගනුදෙනු කරන ආණ්ඩුවක් තියෙනවා. ඒගොල්ලොත් ගනුදෙනු කරන ආණ්ඩුවක් තියෙනවා. ඒගොල්ලෝ ගනුදෙනු කරන පොලිසියක් තියෙනවා. අධිකරණ වෙඩි තියලා ඝාතනය කරාට පස්සේ විමර්ශනයේදී මීගමේ පොලිසිය කට්ටිය අත්අඩංගුවට පත් වෙනවා. මිද්දනිය ඝාතනය කරාට පස්සේ තංගල්ලේ පොලිස් නිලධාරියෙක් අත්අඩංගුවට පත් වෙනවා. ගල්කිස්සේ පොලිසිය කෙනා පාතලට ආයුධ විකුණනවා. දැන් මේ ළඟදී සන්නද්ධ අපරාධ කණ්ඩායම් ගෙනාවට පස්සේ උන්ගේ කුඩු ප්‍රවාහනය කරා කියලා ගම්පහ දිස්ත්‍රික්කයේ උප පොලිස් පරීක්ෂකයෙකුට චෝදනා එල්ල වෙනවා. ඒ කියන්නේ මොකද්ද වෙන්නේ? සාමාන්‍ය මිනිස්සු ගනුදෙනු කරන පොලිසියකුත් තියෙනවා. ඒගොල්ලෝ ගනුදෙනු කරන පොලිසියකුත් තියෙනවා. මිනිස්සු ගනුදෙනු කරන හමුදාවක් ඉන්නවා. ඒගොල්ලොත් ගනුදෙනු කරන හමුදාවක් ඉන්නවා.
அதாவது ஒரு அரசாங்கம் எப்படி கொண்டு நடத்தப்படுகிறதோ அது போன்று தனியான ஒரு அரசாங்கத்தை இந்த பாதாள உலக குழுவினர் செய்து வந்திருப்பதாகவும், இந்த கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்ளும் போது சாதாரணமாக மக்கள் முன்னெடுக்கின்ற நடவடிக்கைகளை விட மிக வேகமாக விரைவாக அந்த கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய செயற்பாடுகள் பாதாள உலக குழுவினருக்கு இந்த அதிகாரிகள் செய்து கொடுப்பதாக ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார். ஒரு சில பாதாள உலக உறுப்பினர்கள் மூன்று கடவுச்சீட்டுகளை கூட வைத்திருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். அதே மாதிரி இந்த வாகனங்கள் தொடர்பாக வாகன கொள்வனவு, அதற்கான பதிவுகள் போன்ற நடவடிக்கைகள் கூட இந்த பாதாள உலக குழுவினர் மிக இலகுவாக செய்து கொள்வதாகவும், அவற்றை செய்து கொடுப்பதற்கு பல அதிகாரிகள் மிக வேகமாக நடவடிக்கை எடுப்பதாகவும் கூட தெரிவித்திருக்கின்றார். இப்படி பாதாள உலக குழு தொடர்பாக ஜப்பானில் ஜனாதிபதி உரையாற்றியிருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் தொடர்ச்சியாக இந்த பாதாள உலக குழு உறுப்பினர்கள் கைது, அதே போன்று அவர்கள் வழங்கக்கூடிய தகவல்களை முன்வைத்து பல்வேறு கட்ட நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்கள். இது போன்ற இன்னும் ஏராளமான செய்திகளோடு மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
Virakesari, with great achievements moving towards one hundred years. For ninety-five years and beyond, the daily and weekly Virakesari newspapers have been the trusted, enduring voice of the Tamil people. Now we bring you news and entertainment on virakesari dot L K and across all social media, reaching every audience. Stay with Virakesari for truth, legacy, and future.